இது நாள் வரைக்கும் நான் வார்த்தைகளால் பேசியிருக்கிறேன், சொல்லியிருக்கிறேன். ஜின் இப்படி செய்யணும்னு நான் யாருக்கு இது வரைக்கும் காட்டினது கிடையாது. இன்றைக்கி ஒரு குடும்பத்தில் மீறாத செய்வினை செய்து வச்சுருக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் நம்ம இங்கேருந்து அந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்க போகிறோம்.
சரி.
அது பேர் நான் மீடியாவில் சொல்ல விரும்பலை.
ஓகே.
அந்த பேர் மந்திரங்களெல்லாம் சொல்ல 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 இந்த ஜின்னாகப்பட்டது அவர் உடம்புக்கு போயிடும்.
ஓகே.
அவர் ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து தான் மனைவி பிள்ளைங்கன்னு தேடி வந்துடுவார். ரெண்டு நாளில் அது முடிஞ்சிருவேன்.
ஓகே.
அதை தான் இன்றைக்கி நான் நேரடியாக காட்ட போகிறேன்.
கண்டிப்பா. ஆமா.
தகாத உறவுல இருந்து பிரிஞ்சு போகிறாங்க இல்லையா, அவங்கள ஒன்று சேர்க்கறதுக்காகவும் இல்லை ஒன் சைடு லவ்வாக இருக்கிறவங்க அவங்கள சேர்க்கறதுக்காகவும் இந்த ஜின்னை சொல்லி நான் எழுப்பி விடும்போது அது அவங்க உடம்புல போய் புகுந்து அதை நான் கிட்ட கொண்டாந்து அது சேர்த்துரும்.
ஆமா. இப்போ இந்த செய்முறைகள்லாம் வந்து செய்யும்போது, ஜின்கள் வந்து நம்மள சுத்தி இருக்குமா? அது வந்து நம்மள ஏதாச்சும் தொல்ல
கண்டிப்பாக இப்போ அந்த ஜின்னோட பொம்மையை இதை வச்சுட்டேன். தன்னார்வே ஜின்னு இல்லாமல் அது எப்படி அது புறப்படும்?
அது நமக்கு எதுவும் ஆபத்தா முடியறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது.
நான் இருக்கிறேன் இல்லையா, அதுக்கு தான் அதை படிச்சிருக்கிறது. அந்த வேதங்கள் மந்திரங்கள் படிச்சிருக்கிற காரணம் என்ன? இப்போ தெரியாதவங்க அறகுறையாக செய்கிறவங்க எதிர்க்க நீங்கள் போய் உக்காந்திங்கன்னா கூட அது ஆபத்தை காட்டும். இது வந்து நான் கட்டு போட்டுட்டு போகல, சக்கரம் போட்டு தான் நான் உட்கார வச்சிருக்கிறேன். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. இது என்னது? இது வந்து எப்படி உபயோகப்படுத்துறதுண்ணா? ஆக்சுவலா எதனால உருவாக்கப்படுறது?
இந்த ஜின்னை அந்த பேரை சொல்லி நம்ம அனுப்பும்போது நேரடியாக அவங்க உடம்புல போய் இது ஏறிடும்.